ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
உங்களை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. என்னன்னா, இந்த பகுதியில நம்ம இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டினா அது எப்பேற்பட்ட தியாகம் செய்த ஊர் தெரியுமா எல்லாருக்கும்? எத்தனை பேர் இதுக்காக இங்க உயிர் கொடுத்திருக்கிறாங்க, எத்தனை பேர் நம்ம பசங்க படிப்புக்காக தான். எதுக்காகமா இங்க எல்லாம் உயிர் கொடுத்தாங்க? நம்ம பசங்க நல்ல பெரிய படிப்பு படிக்கணும், நல்ல வேலையில போய் சேரணும் தானே உயிரை கொடுத்தாங்க. ஆனா நம்ம பசங்களுக்கு நல்ல படிப்பு இன்னும் கிடைக்கல. கிடைக்குதா? கிடைக்கல. வேலை எத்தனை பேர் நம்ம இந்த கிராமத்துல இந்த ஊர்ல கவர்மெண்ட் வேலையில இருக்கிறோம்? யார் இருக்காங்க கவர்மெண்ட் வேலை? கவர்மெண்ட் வேலைக்காக தான் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறோம். எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பசங்க படிச்ச உடனே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோமா இல்லையா? வேலை கிடைக்குதாமா? இல்ல. எது முதல்ல கிடைக்குது உங்களுக்கு? இங்க சாராயம் தான் ஃபர்ஸ்ட் கிடைக்குது. வேலை கிடைக்குது இல்ல, படிப்பு கிடைக்கிறது இல்ல, எதுவுமே கிடைக்கிறது இல்ல இல்ல. ஆனா சாராயம் தான் ஃபர்ஸ்ட் கிடைக்குது. வேணுமா நமக்கு இந்த சாராயம்? இந்த பகுதியில எத்தனை வருஷமா இந்த நாட்டிலேயே இவ்வளவு பேர் ஆட்சி செஞ்சுட்டாங்க. சாராயத்தை யாரா ஒழிச்சாங்களா? ஒழிக்கல. நம்மளதான் ஒழிச்சுக்கிட்டு அதானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம கண்ணு எதிர்க்க கஷ்டப்படுது. வேலை இல்ல, படிப்பு இல்ல, சும்மா இருக்குது. என்ன பண்ணு, நேரம் கடையில போய் உட்காருது. இப்ப புதுசு கஞ்சா. கஞ்சா பாத்தீங்களா? கஞ்சாலதான் பசங்க போய் பள்ளிக்கூடத்துல கூட இருக்குது. இப்ப கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் எல்லா பகுதியிலும் இருக்குது, வருதுன்னு சொல்றாங்க. இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தை பாத்தீங்க, எத்தனை குடும்பம் போச்சு. கண்ணெதிர்க்க ஒரே தெருவுல 10 10, இந்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு, ஒரே தெருவுல 10 வீடு. ஒரு வீடு தாண்டி இன்னொரு வீட்டுல ஒரு சாவு கண்டிப்பா. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம். இதெல்லாம் நம்ம எப்படி தட்டி கேட்காம இருக்கிறது? அதுக்கெல்லாம் இந்த தேர்தல் உங்களுக்கு பதில் கொடுக்கணும். கொடுப்பீங்களா? ஏன்னா இங்க வந்து எப்படி தெரியுமா வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, உங்களை எல்லாம் ஏமாத்துறதுக்கு. மொத்த பேரும் சென்னையில இருந்து வந்து உட்கார்ந்துட்டாங்க, எல்லா ஊர்ல இருந்து வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. வண்டி வண்டியா வந்து ஏமாத்துறதுக்கு எவ்வளவு வேணா செலவு பண்ண தயாராக இருக்கிறார்கள். எதுக்கு? ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்கு. அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துறாதீங்க, ஏமாந்துட கூடாது. ஏன்னா ஏமாந்துட்டா அப்புறம் வருஷம் ஃபுல்லா ஏமாத்திட்டு இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் ஏமாத்த. நீங்க கேக்குறீங்கல்ல, சாராய கடை மூடுங்க, கள்ளச்சாரத்தை ஒழிங்க, எங்க பசங்களுக்கு வேலை கொடுங்க. எல்லாம் நம்ம கண்ணெதிர்க்க நம்ம பசங்க, நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கிறோம் தானமா இருக்கிறோம். எதுக்காக நம்ம வாழறோம்? எதுக்கு வாழறோம்? எல்லாம் மஞ்ச கயிறு போட்டுன்னு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒண்ணுமே நமக்கு ஒரு சுக துக்கம் எதுவுமே அதை தான் பாக்குறோம். ஆனா ஒண்ணும் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது. இதுக்காக தான் நம்ம ஐயா மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரு, நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இதெல்லாம் ஒழிக்க முடியும். இங்க எத்தனை ஸ்கூல் இருக்குது?
ஒண்ணும் கிடையாது. எத்தனை சாராய கடை இருக்குது? நிறைய இருக்குதா? எது இருக்கணும் உங்களுக்கு? பள்ளிக்கூடம் வேணும். இங்க பெருசா இருக்கீங்க, இங்க உயர்நிலை பள்ளி வேணும், இடைநிலை பள்ளி வேணும்னு. ஆனா வேணான்றீங்க சாராய கடை. அதை தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எதுக்கு? ஒரு ஒரு தலைமுறையை அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டாங்களா இல்லையா? ஒரு தலைமுறையை நீங்க பாக்க, உங்க வீட்டுல ஒருத்தர் வீட்டுல ஒருத்தராவது குடிக்காம இருக்காங்களா? எல்லாரும் குடிக்கிறாங்க. எதுக்காக? அப்பதான் எல்லாரும் வாயை மூடிட்டு அவங்க சொல்ற சின்னத்துக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு ஏமாளியாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த சாராயத்தை ஒழிக்கணும், கள்ள சாராயத்தை ஒழிக்கணும், போதையை ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடணும். ஏன்னா எவ்வளவு பேர் பணத்தை குட்டி கொடுக்கறதுக்கு ரெடியா வர போறாங்க. கடைசி இந்த அடுத்த வாரம் தான் இருக்குது அந்த வேலைலாம். கடைசி 2 நாள் வந்து உங்க மனசை மாத்துறதுக்கு எல்லாம் வருவாங்க. இன்னைக்கு எல்லாம் ஜிகு ஜிங்குன்னு இருப்பீங்க. நாளைக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஐயோ ஐயா வந்து அந்த அம்மா எல்லாம் ஓட்டு கேட்டாங்க, ஐயா வேற ஓட்டு கேட்டாரு, ஐயாக்கு ஒரு நாள் ஓட்டு போட்டுருவோம், அவங்க கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஒரு 2 ஓட்டு போட்டோம்னு குடும்பத்துல ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா? ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா? நீங்க போடுற ஓட்டு ஒவ்வொரு வீடு பிரிச்சு போடுற ஒவ்வொரு ஓட்டும் அவங்க ஜெயிக்கிறாங்க. அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா ஒண்ணுமே கிடைக்காது, ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு பட்ட பகல்ல பொய் சொல்றாங்க, கணக்கெடுப்பு நடத்த முடியாது, இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, பசங்களுக்கு வேலை கொடுக்க முடியாது, பசங்களுக்கு படிப்பு கொடுக்க முடியாது, அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது, சாராயத்தை வேணா ஊத்தி ஊத்தி குடுக்குறோன்றாங்க. வேணுமா உங்களுக்கு அது? இந்த மாவட்டம் தான் என்ன மாவட்டம், எப்பேற்பட்ட மாவட்டம். ஆனா இந்த மாவட்டத்துல அதிகமா குடிசை, அதிகமா டாஸ்மாக், அதிகமா குடிசை இந்த மாவட்டத்துலதான் இருக்குது. அதிகமாக மது விற்பனை இந்த மாவட்டத்துலதான் அதிகம். என்ன உங்க வீட்டு காசு தான். எந்த காசு போகுது கடைக்கு? அந்த காசு தான் மொல்லமா 1000 ரூபாய் வருது உங்களுக்கு தெரியுமா? நீங்க இந்த காசை இந்த பக்கம் கடையில கொண்டு போய் நம்ம வீட்டுல பசங்க கொண்டு போய் கடையில குடுக்கறாங்க, அது மொல்லமா 1000 ரூபாய் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல குடுக்குறாங்க. உங்க காசு தான் உங்களுக்கு திருப்பி வருது, வேற எதுவுமே கிடையாது. அவங்க ஒண்ணு யாரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட்டுடல. இதுதான் நடக்குது, இதை புரிஞ்சுக்கோங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த தலைமுறை அழிச்சிட்டாங்க, அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது காப்பாத்தணும். காப்பாத்தி ஆனா எங்க அண்ணனுங்களையும் கேக்குறேன், நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமா வேணாமா? வேணும் தானே. நம்ம பிள்ளைங்க படிச்சு நல்லா வளரணும்ல. நம்ம பிள்ளைங்களும் குடிச்சிட்டு கஞ்சா போதை அடிச்சுட்டு தெருவுல படுத்துன்னு உருண்டு இருக்கணுமா? சொல்லுங்க. என்ன பதிலே வரமாட்டேங்குது. பதில் இவங்க போடுற பதில பாதி பதில் வரமாட்டேங்குது. அவங்க மட்டும் கத்துறாங்க, நீங்களும் சொல்லணும்ல. உங்க பிள்ளை அவங்க உங்களுக்கும் பசங்க தானே, நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு உங்களுக்கும் தோணணும்ல. முதல்ல மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் இந்த கள்ளச்சாராயமோ சாராயம் எல்லாத்தையும் ஒழிக்க முடியும், நம்ம பசங்களுக்கு வேலை கொடுக்க முடியும், படிப்பு கொடுக்க முடியும். அப்புறமா ஸ்கூலு, ரோடு, பஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க, எல்லாமே வரும். முதல்ல பசங்களுக்கு வேலையும் இல்ல, படிப்பும் இல்ல. முதல்ல அது வேணும்ல. வேலை வேணுமா வேணாமா? நல்ல வாழ்க்கை வேணும்ல. அதுக்காகவாவது நீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போட மறக்க மாட்டீங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போறதுக்கு மாம்பழம் தெரியும்ல உங்களுக்கு, பாத்திருக்கீங்கல்ல, சீட்டுல இருக்கும் 3வது சின்ன மரம், அது போட்டு விட்டுருங்க. மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா தான் நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லாக இருக்கும். இத காசுக்காக ஓட்டுகளை விற்கும் விக்கிரவாண்டியா? இல்ல இல்ல, காசுக்காக ஓட்டுகளை விற்கும் விக்கிரவாண்டியா இது? இல்ல, சமூக அநீதி எதிர்த்து போகும் அந்த விக்கிரவாண்டி. ஓட்டுக்கு காசுக்கு ஓட்ட விக்கிரவாண்டி கிடையாது. இல்ல, காசுக்கு ஓட்ட விக்கிரவாண்டியா இது? கிடையாது. எதுக்கு? நம்ம சமூக நீதிக்காக போராடும் ஜெயிக்கிற விக்கிரவாண்டி. ஓகேவா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? இத அப்படியே மனசுல வச்சுக்கணும். இன்னும் 10 நாள்ல மறந்துடக்கூடாது. சரியா? ஓகே. மாமா எதுக்கு ஓட்டு போடுவீங்கம்மா? மாம்பழ சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். 108 ஆம்புலன்ஸை தந்த சின்னம், 108 ஆம்புலன்ஸை தந்த சின்னம், நமது சின்னம்.